வரும்போதே நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து தான் கூப்பிட்டு வந்தாங்க. உள்ளே போய் நின்னோன்னே வாந்தி வரும்னு எனக்கு ஏறினோடனே வாந்தி வர மாதிரி இருக்கு, மயக்கம் வர மாதிரி இருக்கு. இல்லை இங்கே என்ன சம்பவம் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு போல. எல்லாம் அப்பாச்சி என்ன தான் காரணம். நம்மக்கிட்ட டீட்டெயிலாக சொன்னால் பயந்துருவோன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். ஆமாங்க, மேட்ரு ஐட்டம் பிக்கப் ட்ராப் எல்லாத்தையும் கெட்ட வார்த்தை ஆக்கி வச்சிருக்காங்க.
நான் எங்களுக்கு என்னைக்குனாலுமே வேலை தான், லீவுங்கிறதே கிடையாது எங்களுக்கு.
வள்ளங்களே திசைக்கு தெரியாது. நாங்கள் ஒரு ஆளாக நின்று கடந்து 2-3 நாள்லாம் வளைஞ்சு போய் ஒரு ஆளுக்கா ஜிபிஎஸ்ல சொல்லி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க.
அந்த மாதிரிலாம் புயல்லாம் மாட்டிருக்காங்க. இது சங்கு குளிக்கனா எவ்வளவு தூரம் போவீங்க? அந்த ஒரு கப்பல் நிக்குது,
கப்பல் நிக்கிற இடம் தான்.
என்னடா எப்பவுமே காட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறவன் திடீர்னு கடலுக்கு வந்திருக்கேன்னு பாக்குறீங்களா? அதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். ஏன்னா யார் என்ன பார்த்தாலும் இந்த காடு, தேனு, யானை, புலி இந்த மாதிரி விஷயத்தை விட்டா வேற எதுவுமே தெரியாதான்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த கடலுக்கு வந்திருக்கோம். வழக்கமாக மலைகளில் தான் நம்ம சுற்றுவோம். மலையை பற்றி எல்லாரும் சொல்லணும்னாலே கடல் மட்டத்துலேருந்து 1000 அடி உயரம், கடல் மட்டத்துலேருந்து 2000 அடி உயரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு இந்த கடல் மட்டம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க வரோம். அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, நமக்கு நீச்சல் தெரியாது. கடல் மட்டத்தை இப்போ பார்க்க போகிறதில்ல, கடலை பார்க்க போகிறோம், போட்டில் போக போகிறோம். Gonna have fun. நான் மட்டும் போக போகிறதில்ல, என்னோட ராமர் கூட வராரு, ஃபியூச்சர் அட்வொகேட்டு. அதுக்கப்புறமா வழக்கம் போல நம்ம கண்ணன் தலைவர் இருக்காப்புல, அப்புறம் உமர் படுத்திருக்காப்புல. உமரை நான் உங்களுக்கு தனியாக ஒரு நாள் இன்ட்ரோ கொடுக்குறேன். இங்கே பாருங்க, நாங்கள் ஆக்சுவலி காலைல 8 மணிக்கு போட்டில் போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கோம். ஒரு ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கோம். எடுத்தோம்னா கண்டிப்பாக போகிறோம், கண்டிப்பாக போகிறோம். பாய். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. நீ எங்க போனாலும் இதுல கவர் ஆயிருவ. போகாத ராமரே. ஏ எப்படி நீ தெரிஞ்சுதாயே அவ சுத்தி எடுத்துருவேன் நானு. இப்போ நீ காலேஜ் கிலேஜ் போகணும்னா இந்த கேமரா வச்சுட்டு செல்ஃபி எடுக்கிற மாதிரி இப்படி பிடிச்சிக்கிட்டே இப்படி எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆப்போசிட் இருக்கிற பொம்பளை பிள்ளைய எடுத்துக்கிட்டே வந்துடலாம். ஏன் மாதிரி அவனுக்கு ஒரு நல்ல பழக்கம் சொல்லித்தரேன் நானு. இந்த கேமரால ஒரு பெரிய ஸ்பெஷல் இருக்கு. நீங்க உங்க காலேஜ்ல வந்து ரெண்டு பேரும் இப்படி பிடிச்சிக்கிட்டே நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பேசிக்கிட்டே போங்க. ஏத்த மாதிரி ஒரு புள்ள கவர் ஆயிரும். அதை எடுத்து எடிட்டிங்ல போட்டு வச்சுக்கோங்க. அந்த பிள்ளை ஏத்த மாதிரியும் தெரியாது, அந்த பிள்ளைக்கும் டவுட் வராதுல்ல. ஆ இந்தாங்க, இதை பிடிங்க. என்ன
நம்ம பாய் இப்பதான் இறங்குறாப்ல.
வரும்போதே நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து தான் கூப்பிட்டு வந்தாங்க. உள்ளே போய் நின்னோன்னே வாந்தி வரும்னு, எனக்கு ஏறினோடனே வாந்தி வர மாதிரி இருக்கு, மயக்கம் வர மாதிரி இருக்கு. ஸோ இனிமையாக பயணம் தொடங்குது. இந்த பயணத்தை ஏற்பாடு செய்த நமது கண்ணன் அவர்களுக்கு நன்றி. பெரிய கும்பிடு, தயவு செய்து திருப்பிடு.
இறக்கி விடுங்க. வாரியா வாயேன், சும்மா தானே இருக்க, வா.
ஞாயிற்றுக்கிழமை கறி வாங்கி கொடுத்து வீட்டுல சமைச்சு
நானும் தான் கறி வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன செய்ய, வெளியூர்ல இருந்து வந்திருக்காரு சொல்லிருக்காங்க.
நீங்களா வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டீங்க.
ஸோ நம்ம நேரம் இன்னைக்கு வந்து சூப்பராக இருக்கு. முதல்ல வந்து நம்ம நினச்ச போட்டு வந்து வரல, வேற போட்டு எடுத்தோம். அதுவும் இப்போ சாவி உள்ள போய் லாக் ஆயிடுச்சா? இல்லை, இங்கே என்ன சம்பவம் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஏன் தட்டி வரல?
ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு போல. எல்லாம் அப்பாச்சி என்ன தான் காரணம். நம்மக்கிட்ட டீட்டெயிலாக சொன்னால் பயந்துருவோன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன்.
தட்டி உருவிட்டேன்.
உருவிட்டோ அந்த ராட்ல இருந்து உருவிட்டோ.
ஆமா.
பட் fishing போட்டில் போகிறது இதுதான் முதல் தடவை. முதல் தடவையே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பல மேட்டர் நடந்துட்டு இருக்கு. ஆஹா, அங்கே போய்
நம்ம தான்
தம்பி தான் ஒரு கதாபாத்திரம் நீங்க பயன்படுத்த.
இதான் உடனே பயன்படுத்தி விட்டுருவான் நம்ம யூடியூப் கதாநாயகன். இப்போ பாருங்க, Gypsee அப்படிங்கிறது நானா இருந்தா கூட இந்த எபிசோடோட ஹீரோ முகேஷ் தான்.
எடுத்துட்டு அது மாட்டவே இல்லை, டயர்ல தானே உள்ள
நம்ம முகேஷ் இல்லாம இங்க எதுவும் நடக்காது. ஒரு வழியா போட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நாங்களும் கிளம்பிட்டோம். ஒரு 7 மணிக்கு கிளம்பி வந்தது. மணி எவ்வளோ?
11:06 15 நிமிஷம் இருக்கு.
ஆமா, வழக்கம் போல நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி நமக்கு அமௌண்ட் முக்கியம் இல்ல, ஆள் மாறாட்டம் தான் முக்கியம். டைமிங் முக்கியம் இல்ல, மேட்டர் தான் முக்கியம். கண்டென்ட் போறோம்.
மேட்ரு முக்கியம் சொன்னா தப்பா போயிடும்.
ஆமாங்க, மேட்ரு, ஐட்டம், பிக்கப், டிராப் எல்லாத்தையும் கெட்ட வார்த்தை ஆக்கி வச்சிருக்காங்க. அதனால கண்டென்ட் தான் முக்கியம்.
ஆறாயிரம் போயிட்டா வந்து 60 40 கொடுக்க வேண்டியதான், வேற வழி இல்லை. ஆள் வேணா ஏற வேண்டியதுதான். சாப்பாடு கூட இருக்க மாட்டேன்.
இந்த ஏன்னா இந்த உள்ள இருக்கிறதா ஸ்டோரேஜ், இதுக்குள்ளதான் எல்லாம் அப்படின்னா எல்லா பொருளும். தண்ணி போகாதா? வெளியே போயிடும். காமிங்க.
இந்த வந்து தண்ணியே அப்படியே
கிடக்கு தெரியுது எனக்கு.
ஓ, இப்படி எல்லாம் வெளியே போயிடும் இந்த தண்ணி இது வழியா. சரி சரி. அண்ணா உங்க பேர் என்ன?
பிரதீப்.
பிரதீபா. உங்க பேரு?
எரிட்டன்.
மெரிட்டன். மெரிட்டன் நல்லா இருக்கு பேர், வித்தியாசமா இருக்கு. இதுதான் உங்க கண்ட்ரோலா?
சும்மா இப்ப கையில பிடிச்சிருக்கு.
ஆ சரி. இது என்னது இது?
ஸ்பீடு வைக்கிறது, ரேஸ் வைக்கிறது, ஸ்பீடு.
ஓ, இதுதான் ஸ்பீட் எக்ஸலேட்டர் மாதிரி.
ஆமா ஆமா, ஆக்சிலேட்டர் மாதிரி. ஃபார்வேர்டு ரிவர்ஸ் ரெண்டே தான்.
ஃபார்வர்ட்ல ஒன்று, ரிவர்ஸ் ஒன்று.
ரிவர்ஸ்ல ஒண்ணு, அவ்வளவு மட்டும் தான்.
ஒரு ஒன்று.
கார் மாதிரிலாம் கீர் மாத்திக்கிட்டே போட முடியாது.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. ஃபார்வர்டு ஒன்று, ரிவர்ஸ் ஒன்று.
ரிவர்ஸ் தான்.
இல்ல இது என்னது?
கீழே இது வந்து நாங்க சங்கு எடுக்கிறது அந்த மிஷின்.
ஓ, அந்த மிஷினா?
தண்ணிக்குள்ள போய் நாங்க சங்கு எடுக்கிற மிஷின்.
இதுவா?
ஆமா, இது அவ்வளவு ஃபுல்லா
ஓ ம்.
தண்ணி மோட்டார்.
தண்ணி மோட்டார்.
உங்க ஞாயிற்றுக்கிழமை கொண்டாட விடாம கூட்டிட்டு வந்துட்டாங்களா?
அப்படிலாம் இல்ல, கடலோடைக்கு என்னைக்குனாலுமே
ஆ, அது உங்களுக்கு ஜாலியா தான் இருக்கும்ல.
நான் எங்களுக்கு என்னைக்குனாலுமே வேலை தான், லீவுங்கிறதே கிடையாது எங்களுக்கு.
நீங்க போனா எவ்வளவு நாள்லாம் தங்கி மீன் பிடிக்க போவீங்க?
அது 4 நாள் ஆகும், 5 நாள் ஆகும். சில பேர் ரொம்ப இதோட பெரிய போட்டுகள்னா 15 நாள் 20 நாள் ஆகும்.
ஆ, 15 நாள் 20 நாள் அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு.
அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு அங்கேயே இருப்பாங்க.
உங்களுக்கு எல்லாம் இந்த பக்கம் ஒண்ணுமே தெரியாதுல்ல, பாதையில எப்படி கணிப்பீங்க?
சூரியன் நிலவு இருக்கு, அதை பார்த்து சூரியன் உதிக்கிறது கிழக்கு அப்படி இப்படின்னு பார்த்து அப்படி வர்றது.
அதை வச்சு பார்த்து கணிச்சுக்கிறதா? ஆ, அப்படி வர்றது தானே. Super super super. என்னைய
நீர் வேலை இல்லைன்னா ரேஸ்ல போயிருவேன்.
ஓ, அது வேலையா இருக்கிறதுனால
வேலையா இருக்கு, நான் நினைச்சு கூட பார்க்கல.
சரி என்ன இப்படி பண்ணிட்டீங்களே என்னோட மொதல் வீடியோல. ஏன்னா பிரதீப் இப்படிலாம் பண்றீங்க?
நாங்கள் போயிட்டு எவ்வளோ தூரம் போயிட்டுலாம் ரிட்டர்ன் வந்திருக்கோம்.
அவங்களுக்கெல்லாம் அவசரக்கூடாது.
ஆ ஆ ஆ
கடல் மேலே கடந்து வள்ளங்களே திசைக்கு தெரியாது. நாங்கள் ஒரு ஆளாக நின்று கடந்து 2-3 நாள்லாம் வளைஞ்சு போய் ஒரு ஆளுக்கா ஜிபிஎஸ்ல சொல்லி இங்கே வாங்க வாங்க கூப்பிட்டு அந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க.
ம். அந்த மாதிரிலாம் புயல்லாம் மாட்டிருக்கீங்க.
இது நம்ம கரைக்கிட்ட இதுக்கு வர்றதுக்குள்ள பயமே கிடையாது.
பயம் கிடையாது.
ஆமாம், அது நான் 70 மைல் 80 மைல் போனாதான் அந்த பயம்லாம்.
அரை கீர்ல கிடக்கு, முழு கீர்ல போடுறதுக்கு தட்டிருமோன்னு பாக்க. எப்படி கீர்ல போயிட்டு பக்கத்துல போய் இன்ஜின் ஆஃப் பண்ணிடுவானே.
போட்ல போற எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம நண்பர்கள்லாம் சேர்ந்து வேற ஒரு போட்டு தான் ரெடி பண்ணாங்க. அந்த போட் வந்து இந்த கீழே பாசெல்லாம் பிடிச்சிரும்ல, அதை தேய்க்கிற வேலைக்காக போனது இன்னும் வரவே இல்லை. டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு வேற ஒரு போட்டை அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த போட்ல வந்து கியர் சரியா ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது போல. ஸோ ஸ்பீட் ரொம்ப கம்மியாக தான் போகுது. எண்ட் ஆஃப் the டே கடலை வந்து பார்த்து அனுபவிச்சு என்ஜாய் பண்ண போறோம். கொஞ்சம் ஸ்லோவா போகுது, மன வருத்தமா இருந்தா கூட. பட் இந்த டைம் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் நம்ம இதை விட சூப்பராக நல்ல நல்ல விஷயங்களா பார்க்க போறோம். இன்னைக்கு இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம்.
தனியா ஒரு போட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்கு. அங்க பாருங்க. அட்வொகேட் ஆக போறேன், ஆர்டிஸ்ட் ஆக போறேன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க. இப்போ இங்க என்னென்ன மீன்லாம் கிடைக்கும் நீங்க இந்த இந்த
எல்லா வகை மீன்களும் கிடைக்கும். இங்க வந்து சின்ன பொடிசுகள் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
சாலை, நெத்திலி,
இங்கே அதான் கிடைக்கும். அங்க போனா எல்லாம் பெரிய பெரிய மீன்லாம் வரும்.
உள்ள இன்னொரு 40 மைல் தாண்டி போனோம்னா பெரிய பெரிய மீன்கள்லாம் கிடைக்கும்.
உள்ள போன
கப்பல் கிடக்குல்ல, அதை தாண்டி
40 மைல் தாண்டி போன.
கப்பல் அந்த harbour இருக்குல்ல, ஹார்பரை தாண்டி அங்கிட்டு நான் இன்னொரு 20 மைல் தாண்டி அங்கிருந்து போனோம்னா நல்ல பெரிய பெரிய மீன்கள் கிடைக்கும்.
ஆமா, பெரிய பெரிய மீனா கிடைக்கும். இங்க இப்ப இவங்க போட்டிருக்காங்களே, இதெல்லாம் சின்ன மீன் தான் கிடைக்கும்.
இதெல்லாம் சின்ன சின்ன மீன்கள் தான், சின்ன சின்ன மீன்கள் தான்.
சின்ன சின்ன மீன்கள்.
ஓகே. இப்போ இந்த போட்டுக்கெல்லாம் இது எப்படி இதெல்லாம் இருக்கா? கவர்மெண்ட்ல ஏதாவது பர்மிஷன் வாங்கணும் அப்படிலாம் இருக்கா?
ஆமா ஆமா, லைசன்ஸ் இருக்கு.
ஆமா, எல்லாமே இருக்கு.
லைசன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு போட்டுக்கு ஒவ்வொரு லைசன்ஸ்.
போட்டு நம்பரோட லைசன்ஸ் உண்டு.
ஆர்சி புக் இருக்கு.
எல்லாத்துக்கும் லைசன்ஸ். கவர்மெண்ட்ல எங்க பதியணும் அது?
அது எங்களது மீனவர் சங்கம் சொல்லிட்டு இருக்கு, ஏடிஎஃப்ஸ் இருக்கு.
ஏடிஎம் ஏடிஎம்
அங்க நாங்க பதிஞ்சு லைசன்ஸ் வாங்கி வச்சோம்.
ஆ, லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இங்க மீனவரா இருக்கிற யார் வேணா போட்டு வாங்கலாமா? இல்ல ரூல்ஸ் ஏதாவது இருக்கா?
வாங்கலாம், யாருனாலும் வைக்கலாம்.
யாருனாலும் வாங்கலாம், யாருனாலும் வைக்கலாம். இப்ப நீங்களே கூட வைக்கலாம்.
நன்றி நன்றி. அடுத்த முறை நல்லா வேகமா போற போட்ல கூட்டின்னு போயிட்டு சமைச்செல்லாம் சாப்பிட வைங்க.
கண்டிப்பா. அடுத்த முறை ஞாயிற்றுக்கிழமை
ஆ
வாரமா வந்தேன், உங்களை சந்திச்சேன்.
ஆ ஆமா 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 ஆமா, அப்படி இருக்கு.
என் வளத்துல வரேன்னு இருந்திருக்கு. நீங்க
அடுத்த முறை மாத்தி இதெல்லாமா?
இதெல்லாம் ரொம்ப ஸ்பீடா போகுண்ணே. ஆமா, இதெல்லாம் டபுள் இன்ஜின்.
அது டபுள் இன்ஜின்.
இது வந்து ஒரு நார்மல் ஸ்பீடு தான்,
ஆ,
நீங்க உட்காரவே முடியாது அதுல.
6 நாட்டிகள் தான் அடிக்கும்.
நீங்க உட்காரவே முடியாது, நிக்க கூட முடியாது.
ஆடிக்கிட்டே இருக்கும்.
நீங்க அதுல நிக்க கூட முடியாது.
ஆ, படுத்துக்கணும்.
உட்கார்ந்து பிடிச்சிட்டு தான் நிக்க முடியும்.
அவ்வளவு வேகமா போகும்ல.
அவ்வளவு வேகமா போகும்.
டபுள் இன்ஜின் அது.
ஆ
நாங்க இது மிஞ்சி போனா 7 நாட்டிகள் அடிக்கும், 7-8 அடிக்கும்.
ஆ,
அது மணிக்கு 15 12 12 15 அடிக்கும். மணி நேரத்துக்கு 15 நாட்டிகள் அடிக்கும். 15 மைல் போயிடும்.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல. இது உங்க போட்டுல?
இது என்னோட.
ஆ, உங்களோட. உங்களுக்கு
எனக்கு நான் கூட ஹெல்ப்புக்கு வந்திருக்கேன்.
ஹெல்ப்புக்கு வந்திருக்கீங்க. இல்ல உங்களோட போட்டு எங்க இருக்கு?
என்னுடைய போட்டு அங்க இருக்கு.
பாத்தீங்களா, பத்திரமா வச்சுக்கிட்டு இதுல வந்திருக்கீங்க.
அதில் கொஞ்சம் வேலைகள் இருந்துச்சு, வேலையெல்லாம் பார்த்துட்டு கரைக்கு வீட்டுக்கு போனவன தான் வளத்துல பிடிச்சி கூட்டு வந்திருக்கீங்க.
ஆ, சரி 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 சரி. அப்படியா? பரவாயில்ல விடுங்க.
அதான் வந்தனால கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கு.
ஆ, அந்த மாதிரி இது சங்கு குளிக்கனா எவ்வளவு தூரம் போவீங்க?
harbour இருக்குல்ல, அது அந்த முக்கு தான் harbour.
ஆமா ஆமா, அந்த
கப்பல் தெரியுதா?
அதுல இருந்து கொஞ்சம் ஒரு தள்ளி இந்த அந்த கல்லு முனை இருக்கா, இங்க இருந்து இந்த முனை இருக்கா, இந்த
கப்பல் பக்கத்துல
ஆமா,
மாதிரி தூரம் வரும் அந்த முனையில இருந்து அங்க.
இப்ப அந்த ஒரு கப்பல் நிக்குதே.
கப்பல் தெரியுதா? கப்பல் நிக்கிற இடம் தான்.
ஆ ஆமா, அந்த கப்பல் கண்டிப்பா வீடியோல தெரியும்.
அந்த கப்பல் நிக்க, அந்த கப்பல் தெரியுதா? அந்த கப்பல், அந்த கப்பல் கிட்ட அந்த கப்பலை சுத்தி நாங்க போட்டுருவோம்.
ஆ ஆ, அங்கன போய் போட்டுட்டு
நாங்க போட்டுருவோம். நாங்க நங்கரம் போட்டு கீழே போயிட்டு சங்கு, வெள்ளை சங்கு இருக்கும்.
கீழே போய் என்னென்ன எடுப்பீங்க? முத்து குளிக்கிறதா? ஆ ஆ, ஆமா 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 ஆமா.
இறந்து செத்து போய் மண்ணோட மண்ணா புதஞ்சு போய் கிடக்கும்.
ஆ ஆ ஆ,
புதஞ்சு போய் இருக்கிற சங்கை வந்து எடுக்கு வெளியே எடுத்துட்டு வரும்.
எடுத்துட்டு வருவீங்க.
இல்ல கீரில ரிவர்ஸ் போட முடியாது.
ஓ, அது ஓ அப்படியே நின்றுச்சா? இது ஸ்டக் ஆயிடுச்சா?
அப்படி நின்று நின்றுச்சு.
ஐயோ, அப்புறம் ஆஃப் பண்ணாதான் உண்டு.
ஆப்னா தான் உண்டு. ஆமா.
நல்லா அடியா.
அது ஒன்று சார்.
அண்ணா நன்றி, அடுத்த முறை பார்ப்போம் சரிங்களா?
ஆ சரி. ஆ ஆ வர சொல்லு, வர சொல்லு.
பொங்கல் முடிச்சு வர சொல்றாங்க. பொங்கல் முடிச்சு பிரதீப்னா வாங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஆ சரிங்களா? பொங்கல் முடிச்சு வாங்க போலாம்.
பொங்கல் முடிஞ்சு வாங்க, அப்படியே ஃப்ரீயாக போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தீவு இங்கே ஒரு தீவு இருக்கு, அங்கே ஒரு தீவு இருக்கு, ரெண்டு தீவு இருக்கு.
எங்கண்ணா போவோம்? தீவு இருக்கா? எங்க கூப்பிட்டு போகணும் நீங்க பொங்கல் முடிச்சு. கண்டிப்பா வந்து உங்களை தான் பிடிப்பேன்.
பிரதீப்
உங்களை தான் வந்து பிடிப்பேன் நான்.
கண்டிப்பாக.
ம்.